بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اعلموا أنما غنمتم من شيء فأن لله خمسه وللرسول ولذي القربى واليتامى والمساكين وابن السبيل إن كنتم آمنتم بالله وما أنزلنا على عبدنا يوم الفرقان يوم التقى الجمعان والله على كل شيء قدير. صدق الله العظيم. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் சூரத்துல் அன்ஃபால், சூரத்து தௌபா ஓதப்பட்டது. அல் அன்ஃபால் என்று சொன்னால் போருள் கிடைக்கக்கூடிய கனிமத்து பொருட்களுக்கு அன்ஃபால் என்பதாக சொல்லப்படும். அதாவது முஸ்லீம்களை அழிப்பதற்காக, முஸ்லீம்களோடு யுத்தம் செய்வதற்காக எதிரிகள் படையெடுத்து வந்தால் முஸ்லீம்களோடு மோதி அவர்கள் தோல்வியுற்று விரண்டோடும் போது அவர்கள் விட்டு செல்லக்கூடிய பொருட்கள், அவர்களுடைய ஆயுதங்கள், அவர்களுடைய கேடயங்கள், அவர்களுடைய மிருகங்கள், இந்த விஷயங்கள் எல்லாம் ஹலாலா ஹராமா? முந்தைய உம்மத்தினர்களுக்கு இது போன்ற பொருட்கள் ஹராமாக ஆக்கப்பட்டிருந்துச்சு. அவைகள் எல்லாம் பயன்படுத்துவது கூடாது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தினர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது போன்ற வெற்றி பொருட்களை, கனிமத்தை அல்லாஹ் ஹலாலாக ஆக்கியிருக்கிறான். ஹலால் மட்டும் இல்லை, ஹலாலானதிலேயே மிகவும் உயர்வானது, மிகவும் பரிசுத்தமான ஹலால், முதல் தரமான ஹலாலான பொருள் எதுவென்று சொன்னால் கனிமத்து பொருள் தான். அதுக்கு பிறகுதான் சம்பாத்தியத்துக்கான பொருட்கள். ஆக இந்த செல்வம் கிடைத்தால் அதை எப்படி பங்கீடு செய்வது சம்பந்தமாக சில விஷயங்கள் இந்த சூறாவில் சொல்லப்படுறதுனால் இந்த சூறாவுக்கு அல் அன்ஃபால் என்பதாக சொல்லப்படுது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நேற்று ஓதப்பட்ட சூரத்துல் அராஃபிலும் சூரா அன்ஃபாலிலும் பல்வேறு விஷயங்களை நமக்கு அல்லாஹ் திரும்ப திரும்ப வலியுறுத்துகிறான். அதுதான் என்னவென்று சொன்னால், இந்த உலக வாழ்க்கையில் நாம் அல்லாஹ்வின் வேதனையை பயப்படுவது. அல்லாஹுடைய தண்டனை இருக்குது, பல ரூபத்தில் வரும். வானத்திலிருந்தும் வரும், பூமியிலிருந்தும் வரும், அது காற்றின் மூலமாகவும் வரலாம்.
தண்ணீரின் மூலமாகவும் வரலாம், அல்லது எதிரிகளை உங்கள் மீது சாட்டுவதின் மூலமாக, எதிரிகளை உங்களின் மீது சாட்டுவதின் மூலமாகவும் அல்லாஹுடைய வேதனை வரும் என்பதாக அல்லாஹ் பல்வேறு இடங்களில் எச்சரிக்கை செய்து கொண்டே இருக்கிறான். அல்லாஹுடைய வேதனையை நாம் பயப்பட வேண்டும் என்பதுதான் இதனுடைய சாராம்சம். அதற்கு நாம் செய்ய வேண்டிய விஷயம் என்ன? பனு இஸ்ரவேலர்களுடைய, யூதர்களுடைய, அவர்களுடைய முன்னோர்களுடைய சரித்திரங்களை அல்லாஹ் சொல்லி காட்டி யூதர்களுக்கும் பாடமாகவும்
உம்மத்தினர்களாகிய முஸ்லிம்களுக்கும் பாடமாகவும் பல நிகழ்ச்சிகளை அல்லாஹ் சொல்லி காட்டுவான். அதுல ஒரு விஷயம்தான் ஒருத்தருக்கொருத்தர் நன்மையான விஷயங்களை நினைவூட்டிக் கொண்டிருப்பது. அல்லாஹுக்கு மாறுபாடான விஷயங்களை யாராவது செய்தால், குஃப்ரிலும் ஷிர்கிலும் பாவமான விஷயங்களிலும் மக்கள் ஈடுபட்டால் அதை மக்கள் தடுக்க வேண்டும். இது சம்பந்தமான பனு இஸ்ரவேலருடைய ஒரு விஷயத்தை அல்லாஹ் இந்த சூறாவில சுட்டி காட்டினார். சூரத்துல் அராஃப்ல யூதர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சனிக்கிழமையை புனிதமான நாளாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறார். அதனால அந்த சனிக்கிழமையில அவங்க வந்து வியாபாரம் செய்யறது, தொழில் செய்யறதெல்லாம் கூடாது. அன்றைய நாளை அவர்கள் கண்ணியப்படுத்த வேண்டும் என்பதாக அவர்களுடைய வேதத்தில் சொல்லப்பட்டது. குறிப்பாக அன்றைய காலத்தில் வாழ்ந்த மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்துல ஐலா என்ற கிராமத்தில் வாழ்ந்த அந்த மக்கள் மீன் பிடிக்கக்கூடிய யூதர்களாக இருந்தார். சனிக்கிழமையில் மீன் பிடிப்பதையும் அல்லாஹ் ஹராமாக்கியிருந்தான். சனிக்கிழமையில மீன் பிடிக்கிறது அவங்க ஹராமாக இருந்துச்சு. ஆனா என்ன சோதனை என்று சொன்னா, மற்ற நாட்கள்ல மீன்கள் வர்றதை விட சனிக்கிழமை தான் நிறைய மீன் வரும். என்றைக்கு அல்லாஹ் பிடிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கிறானோ அன்னைக்குதான் அல்லாஹ் மீனையும் நிறைய அனுப்புவான், சோதிச்சு பார்ப்பான். சில நேரத்தை இன்னைக்கு பார்க்கிறோம்ல, அல்லாஹ் ஜும்மாவை நமக்கு சிறந்த நாளாக ஆக்கியிருக்கிறான். ஆனா அந்த ஜும்மாவுடைய தினத்துல நமக்கு வியாபாரத்தை அல்லாஹ் ஹராமாக்கல. அந்த ஜும்மா தொழுகையினுடைய நேரத்துல மட்டும்தான் வியாபாரத்தை விட்டு விடுங்கள் அல்லாஹ் சொல்றான். இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆ ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹ் வதருல் பையா. ஜும்மாவுக்காக நீங்கள் அழைக்கப்பட்டால் அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்காக நீங்கள் விரைந்து செல்லுங்கள், உங்கள் வியாபாரத்தை விட்டுவிடுங்கள் என்பதாக அல்லாஹ் அந்த ஜும்மாவுடைய நேரத்தை மட்டும்தான் அல்லாஹ் தடை விதிக்கிறான். மற்ற காலை மாலை வெறுமனா வியாபாரம் செஞ்சு கொள்ளலாம்.
அந்த ஜும்மாவுடைய நேரத்துல தான் பிஸியாகிற மாதிரி இருக்கும். அல்லது அஞ்சு வேளை தொழுகையினுடைய நேரம், அல்லாஹ் நம் மீது கடமையாக்கின அஞ்சு வேளை தொழுகையினுடைய நேரம் கடையில பிஸியான நேரமாக தெரியும். மக்கள்லாம் அப்பதான் கஸ்டமர்லாம் வர்ற மாதிரி இருக்கும். சொல்ல போனா அப்பதான் வருவாங்க. இதான் நமக்கு சோதனை. அல்லாஹ் அப்படித்தான் அனுப்பி சோதிப்பான். காலையிலே உட்கார்ந்து பாரு, ஒருத்தர் வந்திருக்க மாட்டாங்க. அந்த கடையை மூடி தொழுவத்துக்கு தயாராக நினைப்போம். அப்பதான் நிறைய கஸ்டமர் வருவான். இப்பதான் நஃப்ஸோட போராட்டம். நான் இப்போ வியாபாரத்தை செய்யறதா அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு முன்னுரிமை கொடுத்து நிறுத்தி வைக்கிறதா? நஃப்ஸும் ஷைத்தானும் நிறைய விளக்கம் சொல்லி தருவாங்க. நமக்கு அசர் வரைக்கும் வக்து இருக்குது, நம்ம சேர்த்து தொழுது கொள்ளலாம், தனியாக ஜமாத்தா தொழுதுக்கிறலாம். இப்படியாக சொல்லி ஜமாத்து தொழுகை விடுவது, கலா செய்வது, இது நமக்கு பெரிய ஒரு போராட்டம் பரீட்சையுமாக இருக்கு. இதுதான் அந்த யூதர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சனிக்கிழமையில மீன் பிடிக்க கூடாதுன்னு சொல்லி, சனிக்கிழமை தான் நிறைய மீன் வரும், கரை ஒதுங்கும், அந்த அலை அடிக்கும் போதே மீன் வருமா. அந்த யூதர்கள் யோசிச்சாங்க, நமக்கு அல்லாஹ் மீன் பிடிக்க வேணாம்னு சொல்லிட்டான். தந்திரமான முறையில கையாண்டாங்க. என்ன தந்திரம்? அவங்க அந்த கரையில அலை ஒதுங்கி தண்ணி திரும்பி போகும்போது மீனையெல்லாம் விட்டுட்டு போற மாதிரி ஒரு குழியை தோண்டி வச்சாங்க கடற்கரை. குழியை தோண்டி வைத்தால் அந்த மீன்கள் எல்லாம் அதுல விழுந்துரும், தண்ணி பின்னாடி போயிடும். சனிக்கிழமை ஃபுல்லா எப்படி அடிச்சுட்டு இருக்கும், ஞாயிற்றுக்கிழமை பார்த்தா மீன் எடுத்துக்கலாம். அப்ப இதை செய்வோம், அன்னைக்கு மீனை சாப்பிடாம இருப்போம், ஞாயிற்றுக்கிழமை சாப்பிட்டுக்கிடுவோம் என்பதாக ஒரு கூட்டத்தார் மீன் பிடியை இந்த மாதிரி தந்திரமா கையாண்டாங்க. இன்னைக்கு நம்மளே சில பேர் தந்திரமா வியாபாரம் செய்யறாங்க. என்ன செய்யறோம்? ஜும்மா நேரத்துல ஆண்களுக்கு தானே ஜும்மா கடமை, கடையை மூடணும், பெண்கள் உட்கார வச்சுட்டு போயிடுவோம் கடையில, வியாபாரம் நடந்துட்டே இருக்கும். தந்திரம். கண்ணியமிக்க அல்லாஹ் அவருடைய இந்த தந்திரத்தை கையாண்ட போது அந்த பனு இஸ்ரவேலர்கள் ஒரு சாரார் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா அவங்கள போய் தடுத்தாங்க. அல்லாஹ் தாலா அவங்களை இந்த மாதிரி தடுத்திருக்கிறான், ஏன் இந்த வேலையை செய்றீங்க, இது ஹராமாயிருச்சே. அப்ப இன்னொரு கூட்டம் இருந்துச்சு, அவங்க மீன் பிடிக்கவும் இல்லை, மீன் பிடிக்கிறவங்களை தடுக்கவும் இல்லை. இன்னும் சொல்ல போனா அந்த தடுக்கிறவங்களை தடுத்தாங்க. மூணாவது கூட்டம் என்ன செஞ்சாங்க? இந்த போய் உபதேசம் செய்யறவங்களை போய் சொன்னாங்க, وَإِذْ قَالَتْ أُمَّةٌ مِّنْهُمْ لِمَ تَعِظُونَ قَوْمًا اللَّهُ مُهْلِكُهُمْ أَوْ مُعَذِّبُهُمْ عَذَابًا شَدِيدًا. சொன்னாங்க, ஏன்பா இவங்களுக்கெல்லாம் போய் உபதேசம் செய்றீங்க, இவங்க தான் அல்லாஹ்வுக்கு மாறு செய்யறாங்க, என்ன சொன்னாலும் கேட்க மாட்டானோ.
அல்லாஹ் அவங்களை அழிச்சு நாசமாக்க போறான், நீங்கெல்லாம் ஏன் போய் சொல்லிட்டு இருக்கீங்க, தேவையில்லாத வேலை. நம்மள சில பேர் சொல்லுவாங்க, அவன் அவ்வளவுதான், அவனுக்கெல்லாம் அவனை திருந்தவே மாட்டாங்க, ஏன் சும்மா சும்மா போய் இப்படிலாம் போய் பேசிட்டு இருக்கிறீங்க, அவனை போய் சந்திக்கிறீங்க, அவங்களாம் திருந்தவே மாட்டாங்க. நவுது பில்லா, இது போன்ற வார்த்தைகளை சொல்லக்கூடாது. ஒரு கூட்டம் அப்படி சொல்லுச்சு. அதுக்கு அந்த நல்ல மக்கள் காரணம் சொன்னாங்க, நாங்க ஏன் இப்படிலாம் சொல்றோம்னு சொன்னா ரெண்டு காரணம். இந்த மாதிரி நல்ல விஷயங்களை ஏவுறது, பாவமான விஷயத்தை தடுக்கிறதுக்கான ரெண்டு காரணத்தை அந்த கூட்டத்தார்கள் சொன்னதாக அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செய்யறான். முதல் விஷயம் சொன்னாங்க, மஅதிரத்தன் இலா ரப்பிக்கும். இவங்க திருந்துறாங்களோ திருந்தலையோ, நாளைக்கு அல்லாஹ் கேட்டா நாங்க சொல்லிடுவோம், எல்லாம் நாங்க எங்க கடமையை நாங்க செஞ்சோம், நாங்க சொல்லி அவங்க கேட்கல, எங்கிட்ட அல்லாஹ் கேள்வி கேட்டக்கூடாது, இப்படி ஒரு பாவம் செஞ்சதை ஏன் பார்த்துட்டு இருந்தீங்க? அப்ப அந்த பாவத்திலிருந்து தப்பிக்கிறதுக்காக, அல்லாஹ்விடமிருந்து கேள்வியிலிருந்து தப்பிக்கிறதுக்காக நாங்க இதை செய்யறோம், இது ஒரு காரணம். அல்லது நாங்க சொல்றதுனால இவங்க திருந்தலாம்ல, நாங்க சொல்றதுனால அல்லாஹ்வோட பயம் ஏற்பட்டு இவங்க திருந்தலாமே, அதனால நாங்க சொல்றோம் அப்படின்னு சொன்னாங்க. பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான், இந்த கூட்டத்தார் சொல்லி சொல்லி பார்த்தாங்க, அவங்க அந்த மீன் பிடிக்கிறத விடுற மாதிரி இல்லை. கடைசியில அவங்க எச்சரிக்கை செஞ்சுட்டு போயிட்டாங்க, இதுவா இதுக்கு பிறகு அல்லாஹ்வோட வேதனை தான் வரும், எங்களுக்கு தெரியாது என்பதாக சொல்லி அந்த மக்களை விட்டு ஒதுங்கிட்டாங்க. ஒதுங்கி சொல்லப்படுது, அவங்க சுவர் எழுத்தி கொண்டாங்க அந்த கூட்டத்துக்கும். அது யாரெல்லாம் அல்லாஹ்வோட கட்டளைக்கு மாறு செஞ்சு மீன் பிடிக்கிறாங்களோ அவங்கள தனியாக கலட்டி விட்டு சுவர் எடுத்துட்டாங்க. மறுநாள் காலையில எந்த சத்தத்தையுமே காணோம், கீச்சு கீச்சுங்கிற சத்தம் கேட்குது. சுவர் ஏறி பார்க்கிறாங்க, எல்லாம் குரங்குகளாக இருக்கிறாங்க, எல்லாரும் குரங்குகளாக. இவங்க உடனே இறங்கி போய் கிட்ட போய் பார்த்தா இவங்க யாரும் அடையாளம் தெரியல, இவங்க சொந்தக்காரங்களும் அதுல இருக்கிறாங்க. ஆனா எல்லாருடைய உருவத்தையும் குரங்காக அல்லாஹ் மாத்தி இருக்கிறான். ஆனா அந்த குரங்குகள் தன்னுடைய சொந்தக்காரங்கள் அடையாளம் கண்டு கிட்ட வந்து நின்று அழுகுறாங்க. குரங்குகளுக்கு தெரியுது அண்ணன் யாரு, பாப்பா யாரு, சகோதரன் யாரு, தாத்தா யாரு, அப்பா யாருன்னு குரங்குக்கு தெரியுது. ஆனா அவங்களுக்கு தெரியல, இது எல்லாமே ஒரே சாடையில குரங்காக இருக்குது. அல்லாஹ் உருமாற்றினான். கூனு கிரதத்தன் ஹாசிகீன், அவர்களை கேவலமான மட்டமான குரங்குகளாக அவர்களை மாற்றினோன்னு சொல்றான் குர்ஆன். மூணு நாலு குரங்கா இருந்து செத்து போனாங்க. இதுல சொல்லப்படுது, இதுல அந்த மீன் பிடிச்சவங்க மட்டும்தான் இந்த வேதனைக்கு உள்ளானார்களா, அல்லது யார் இதை வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்களோ அவங்களை தடுக்காம இருந்தாங்களோ அவங்களும் இப்படி மாற்றப்பட்டாங்களா இல்லையாங்கிறதுல சஹாபாக்களுக்கு இடையிலே ரெண்டு கருத்து இருக்குது. குர்ஆன்லயும் அல்லாஹ் அதை தெளிவாக சொல்லல. அதனால அதிகமான கருத்து, அதிகமான பேருடைய கருத்து என்னன்னு சொன்னா, அந்த தடுக்காத மக்களை அல்லாஹ் அழிக்கல. யார் தடுக்காம, ஒரு கூட்டம் தடுத்துச்சு, இன்னொரு கூட்டம் தடுக்காம இருந்துச்சா இல்லையா, அதை அல்லாஹ் அழிக்கல. அந்த பாவத்தை செஞ்சவங்களை மட்டும்தான் அல்லாஹ் அழித்தான்.
அல்லாஹ் இதை சொல்லி நமக்கு உணர்த்த வர்ற விஷயம் என்று சொன்னால், நீங்கள் பாவம் செய்யறவங்களை கண்டு நல்லா தெரியுது இவங்க அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு செய்யறாங்க. குறிப்பாக பாவம்னு சொன்னா எது? நம்ம கண்டதையும் பாவம், பாவத்தை தடுக்கிறேன்னு சொல்லிட்டு நல்ல விஷயங்களையும் தடுத்துட்டு இருக்கிறோம். கருத்து வேறுபாடான விஷயங்களை சமுதாயத்துல அதை பெரிய பூதாகரமாக ஆக்கி அது ஒரு பெரிய ஷிர்காக சித்தரிச்சு நல்ல பல அமல்களை எல்லாம் பகிரங்கமான முறையில விளங்காத மக்களிடத்துல போய் சொல்லி குழப்பத்தை உண்டாக்குறமே, அவங்க நினைச்சுதான் பாவத்தை தடுக்கிறோம்னு குழப்பத்தை அதிகமாக்கும். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, கருத்து வேறுபாடு என்பது இன்னைக்கு நேற்று ஏற்பட்டது அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்திலே ஏற்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும்போது தங்களுடைய வீட்டிலிருந்து வெளியில மஸ்ஜிதுக்கு வர்றாங்க. ஒரு சஹாபி இன்னொரு சஹாபியை தர்க்கம் செஞ்சுட்டு இருக்கிறான். இவரு தன்னுடைய கருத்துக்கு ஆதாரமா ஒரு ஆயத்தை சொல்றாரு, இன்னொரு சஹாபி தன்னுடைய கருத்துக்கு இன்னொரு ஆதாரத்தை சொல்றாரு. ரெண்டு பேரும் ரெண்டு ஆயத்தை தான் சொல்லி தர்க்கம் செய்யறாங்க, இதுதான் சரி என்பதாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்சியை பார்த்ததும் அவங்களுடைய முகம் எப்படி இருந்தது என்றால் சஹாபாக்கள் வர்ணிக்கிறாங்க, மாதுளம் பழத்தை பிழிந்தால் எப்படி சிவப்பாக இருக்குமோ அதுபோல சக்க செவேல் என்று மாறிவிட்டது கோபத்தின் காரணமாக. பிறகு சொன்னார்கள், இதற்காகவா குர்ஆன் இறக்கப்பட்டது? நீங்கள் தர்க்கம் செய்து கொள்வதற்காக, நீங்கள் சண்டையிட்டுக் கொண்டு ஒருத்தரை ஒருத்தரை காஃபிராக்கிக் கொள்வதற்காகவா குர்ஆனை நாம் இறக்கினோம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொன்னாங்க. என்னுடைய ஹயாத்திலேயே இப்படி ஆரம்பிச்சிட்டீங்களா? தயவு செஞ்சு தர்க்கம் செய்யாதீங்க, தர்க்கம் செய்யாதீங்க, சண்டையிட்டு ஒருத்தரை ஒருத்தர் கொலை செய்து அதன் மூலமாக காஃபிராகி விடாதீர்கள் என்பதாக கடுமையான வார்த்தையை சொன்னார். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இது போன்ற கருத்து வேறுபாடான விஷயங்களை வைத்து நாம் உம்மத்தில் என்ன செய்யக்கூடாது? நான் பாவத்தை தடுக்கிறேன்னு நாம இறங்கி நல்லதையும் தடுத்துடக்கூடாது. அது தெளிவான சிந்தனையோட தெளிவான விஷயம் எது பகிரங்கமாக தெரியுதோ, ஷிர்காக குஃப்ராக எல்லாராலும் ஏகோபித்து எந்த விஷயம் பாவம் என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த பாவத்தை எத்தனையோ நடக்கிறது. அதை நாம் என்ன செய்ய வேண்டும்? அழகான முறையில, அன்பான முறையில, ஹிக்மத்தான முறையில், அதை கூட கண்ணியமான முறையில தடுக்கும்படிதான் சொல்லப்பட்டது. அதை கூட ஒரு பெரிய பாவத்தை ஒரு மனிதன் செய்யறாரு, அந்த பாவத்தை தடுக்கிறதுக்கு கூட முறை இருக்குது. அந்த பாவத்தை தடுக்கிறது கூட முறை இருக்குது. ஒரு மனிதர் பனு இஸ்ரவேலர்கள் ஒருத்தர் இருந்தாரு, அவர் தன்னுடைய சகோதரர் பாவம் செய்யறதை பார்க்கிறாரு. பார்த்து சொல்ல, இந்த பாவத்தை நீ செய்யாதப்பா, சொல்லி அவர் கேட்கிற அந்த பாவத்தை அவர் செய்யறாரு. திருப்பி சொல்றாரு, அவர் பேச்சை இவர் கேட்கல. கடைசியில இவர் அவரை சாபம் இடுறாரு, அல்லாஹ் உன்னை மன்னிக்கவே மாட்டான், நீ உருப்படவே மாட்டான், இது போன்ற வார்த்தையை சொல்லிட்டு ரெண்டு பேரும் இறந்துடுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த ரெண்டு பேரையும் மறுமையில எழுப்பி கேட்கப்படும், அந்த மனிதர் இந்த மனிதர்கிட்ட யாரு தடுத்தாரோ பாவத்தை அவர்கிட்ட கேட்கப்பட்டுச்சு, நான் மன்னிக்கவே மாட்டேன்னு சொல்லதான் உன்னை துனியாவுக்கு அனுப்புனேனா, நான் வந்து அல்லாஹ் உன்னை எல்லாம் மன்னிக்கவே மாட்டான்னு சொன்னியே, அதுக்குத்தான் நீ வந்து உன்னை நான் வந்து உலகத்துக்கு அனுப்பி வச்சேனா, நான் மன்னிக்கிறவன், நான் இறக்கம் உள்ளவன்னு சொல்லிட்டு இருக்கிறேன், அல்லாஹ் உன்னையெல்லாம் மன்னிக்கவே மாட்டான்னு நீ எப்படி சொல்லுவா என்பதாக அல்லாஹ் சொல்லி அந்த தடுத்த மனிதனை, பாவத்தை தடுத்தவனை அல்லாஹ் நரகத்தில் போட்டு அவனை அல்லாஹ் மன்னிச்சு காட்டுறான். ஆக பாவத்தை தடுக்கிறதுல கூட கண்ணியமான முறை, மனது உடையாமல் அவருக்கு புரியும்படியாக அன்பான முறையில் சொல்லணும். கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நன்மையான விஷயத்தை ஏவுறதுக்கு எந்த கண்டிஷனும் இல்லை. சின்ன பிள்ளைங்க கூட பெரியவங்க நல்லதை சொன்னா ஏத்திக்கிடுவாங்க. சின்ன பிள்ளைங்க யாரும் யார்ட்டையும் சொல்லலாம் நல்ல விஷயத்தை, அமல் செய்யுங்க, சொல்லுங்க, அல்லாஹ் மட்டும்தான் வணங்கணும், அல்லாஹ்ட்ட தான் கேட்கணும், பிரச்சனை வந்தா தொழுது அல்லாஹ்ட்ட கேளுங்க, இந்த விஷயத்தை யாரும் யாருக்கும் சொல்லலாம். ஆனா ஒரு பாவத்தை தடுக்கிறதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று கட்டமா பிரிக்கிறான். நம்ம பாவத்தை தடுக்கிறோம்னு போய் மேலும் மேலும் பாவத்துல விழ வச்சிடக்கூடாது. பாவத்தை தடுக்கிறதுக்குன்னு நுட்பம் தேவை, பாவத்தை தடுக்கிறதுக்கு ஹிக்மத்து தேவை. அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருக்கு யாருக்கு அதிகாரம் இருக்குதோ அவங்க தங்களுடைய கய கரத்தால பாவத்தை தடுக்கட்டும். அப்படின்னா நம்முடைய மகன் பாவம் செய்யறாரு, நம்முடைய சகோதரன் பாவம் செய்யறாரு, நமக்கு கீழே வேலை செய்யறவங்க பாவம் செய்யறாங்க, அவங்கள கையை பிடிச்சு அந்த பாவத்தை தடுக்க முடியும். யாருக்கு அந்த சக்தி இருக்குதோ அதை செய்யுங்க. அந்த சக்தி இல்லை, அந்த அளவுக்கு பலமான ஈமான் இல்லையா, நீங்க என்ன செய்யுங்க, அவங்க நாவால சொல்லி அழகான உபதேசம் செஞ்சு அதன் மூலமாக அவங்களை நீங்க என்ன செய்யுங்க, பாவத்திலிருந்து தடுங்க. அதுக்கும் சக்தி இல்லை என்று சொன்னால் நீங்க உள்ளத்திலேயாச்சும் இப்படி ஒரு பாவம் நடக்குதே, அல்லாஹ் அந்த பாவத்தை விட்டு உங்களை காப்பாற்றி துவா செஞ்சு மனசுலையாச்சும் நினைச்சிட்டு போங்க. இதுதான் ஈமானுடைய கடைசி தரம்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மனசுல கூட நினைக்கிற ஒரு பாவத்தை பார்த்துட்டு அது இவ்வளவு பெரிய பாவம் நடக்குதுன்னு சொல்லி நம்ம உள்ளத்துல வருத்தமும் வரலன்னு சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் உள்ளத்துல ஈமான் இருக்குதாங்கிறது சந்தேகம் தான். இந்த வருத்தம் கூட இல்லைன்னா நோன்பு வைக்காம இருக்கிறார், சக்தி இருக்குது, எல்லா வகையான ஆற்றலும் உடம்புல இருக்குது, பரலான நோன்பு Ramadhan மாசம் நோன்பு வைக்காம இருக்கிறாரு. முடிஞ்சா அவர் நோன்பு வைக்க சொல்லி அவரை நம்ம அதிகாரத்தில் உள்ளவராக இருந்தா நிர்பந்திச்சு நோன்பு வைக்க வைக்கணும், இல்ல திருத்தி நசியத்து செய்து உபதேசம் செய்து நோன்பு வைக்க வைக்கணும். இல்லைன்னு சொன்னா மனதிலையாவது அவர் மேல இறக்கப்படணும், அல்லாஹ் இவ்வளவு பெரிய பாவம் செஞ்சுட்டு இருக்கிறாருன்னு சொல்லி. அந்த மூணு கட்டமும் இல்லைன்னு சொன்னா சர்வசாதாரணமாக அவரோட பழகுறோம், போறோம் வர்றோம், அவரை வந்து நம்ம பெருசா.
ஒரு பெரிய பாவம் செய்யறதாக நம்ம உள்ளத்தை கருதல் என்று சொன்னால் அல்லாஹ் சொல்றான், அவருடைய உள்ளமும் இவருடைய உள்ளமும் ஒன்று போல ஆக்கப்படும். காலப்போக்கில் என்ன ஆயிரும்? பாவம் நமக்கு மலிவாக தெரிய ஆரம்பிக்கும், பாவம் பாவமாக தெரியாது. அதனாலதான் பாவம் செய்யறவங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லுஇன அல்லதீன கஃபரு மின் பனி இஸ்ராயீல அலா லிசானி தாவூத வ ஈஸா இப்னு மர்யம். பனூ இஸ்ரவேலர்கள் தாவூத் நபியாலும் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தின் மூலமாக சபிக்கப்பட்டு விட்டார்கள். காரணம் என்னன்னு சொன்னா, எது அவர்களுக்கு தடுக்கப்பட்டதோ, பாவம் என்று சொல்லப்பட்டுச்சோ, அதை விட்டு அவங்க தவிர்த்து கொள்ளாததுனால. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கம் சொன்னாங்க, ஒருத்தர் ஒரு மனிதனை போய் பாவத்தை விட்டு தடுப்பாரு, ரெண்டு நாள் சொல்லுவாரு, மூணு வாரம் மூணு நாள் சொல்லுவாரு, கேட்கலையா தடுக்கிறதே விட்டுருவாரு. விட்டுறதோடு மட்டும் இல்ல, அவரை விட்டு ஒதுங்கிட மாட்டாங்க, ஆனா அவரோட சேர்ந்து ஒன்னா இருப்பாங்க, ஒன்னா சாப்பிடுவாங்க, ஒன்னா குடிப்பாங்க, ஃப்ரெண்ட்ஷிப்பா இருப்பாங்க. சொன்ன கேட்கல. இந்த நிலைதான் அவருடைய உள்ளத்தை போல் இவருடைய உள்ளத்தை மாற்றிடும். காலப்போக்கில் இவரும் அவரை போல் அமலை விடக்கூடியவராக விடுவார், பாவத்தை செய்யக்கூடியவராக மாறிவிடுவார். வேதனை பாவிகளுக்கு மட்டும் வராது, இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நல்லவர்களுக்கும் சேர்த்து வருது. அந்த வேதனையை பயந்து கொள்ளுங்கள், நம்ம எச்சரிக்கை செய்யறோம். அதனால நம்ம நமக்கு தெரிஞ்ச நம்முடைய சுற்று வட்டாரங்கள்ல முழு உலகத்துல அல்லாஹ்வுக்கு மாற்றமான விஷயம் என்று பார்த்தாலோ கேட்டாலோ நம்ம உள்ளத்துல அதை பற்றியான ஒரு கவலை உண்டாகும். இப்படி ஒரு பாவம் நடக்குது, அல்லாஹ் எங்களை மன்னிச்சுடு, இதை தடுக்க முடியாத சக்தியற்றவர்களாக இருக்கிறோம் என்று சொல்லி நம்முடைய பலகீனமான ஈமான நினைத்தாவது வருத்தப்படணும், ஈமான பலப்படுத்திக் கொள்ளணும். பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலக வாழ்க்கைக்கு வந்ததுடைய நோக்கத்தை நமக்கு அல்லாஹ் தெளிவுபடுத்தலாம். இந்த உலகத்துக்கு எதுக்கு வந்திருக்கிறோம், இந்த உலக வாழ்க்கையில நோக்கம் என்ன சொல்றா அல்லாஹ் தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் படைச்சிட்டு, வஇன் அகத ரப்புக மின் பனி ஆதம மின் ظுஹூரிஹிம் ذُرِّيَّتَهُمْ وَأَشْهَدَهُمْ عَلَى أَنفُسِهِمْ أَلَسْتُ بِرَبِّكُمْ. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் படைச்சிட்டு அவங்களுடைய முதுகத்தண்டை அல்லாஹ் தடவி விட்டான். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், அவங்க முதுகத்தை அல்லாஹ் தடவி விட்டான். தடவுனதுனால ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய எல்லா பிள்ளைகளும் கியாமத்து வரை வரக்கூடிய எல்லா மனிதர்களுடைய ஆத்மாக்களும் ஒன்று சேர்க்கப்பட்டுச்சு. வெறும் ரூஹுகள், மனிதனுடைய உயிர்கள் மட்டும் ஒன்று சேர்க்கப்பட்டுச்சு, உடம்பு இல்லை. அங்க எல்லாருடைய உயிர் யாரெல்லாம் கியாமத்து வரை வருவாங்களோ எல்லாரும் ஒன்று சேர்க்கப்பட்டுச்சு. அந்த எல்லாரும் உலகத்துக்கு வந்த பிறகுதான் உலகம் அழியும். அந்த மக்களுக்கு முன்னாடி அந்த ரூஹுகளை வைத்து உயிர்களை வைத்து அல்லாஹ் கேள்வி கேட்டதாக குர்ஆன்ல சொல்றான், அலஸ்து பிரப்பிக்கும், உங்களை படைத்து பரிபாலித்து பக்குவப்படுத்தி உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ரப்பு நான் இல்லையா அப்படின்னு அல்லாஹ் கேட்டான். நமக்குலாம் ஞாபகம் இருக்குதா? எல்லாரும் அங்க இருந்திருக்கிறோம். மறதிங்கிறத ஒண்ணு கொடுத்து அல்லாஹ் அதை நினைவூட்டுறான். இப்ப நமக்கு நினைவு இல்லை, ஆனா அல்லாஹ் சொன்னதுனால அப்படி ஒரு சத்தியமா நடந்துச்சுன்னு சொல்லி உறுதியாக நம்புறது ஈமான்.
அப்ப அல்லாஹ் கேட்டானா, நான் உங்களோட ரப்பு இல்லையா? நான் தானே உங்க ரப்பு. பலா, ஏன் இல்லை அல்லாஹ், நீதான் என்னுடைய ரப்பு என்பதாக எல்லா மனிதர்களும் சொன்னாங்க. எல்லா மனிதர்களும் அல்லாஹ் ரப்புங்கிறத எல்லாரும் ஏற்றுக்கிட்டான். ஏன் அல்லாஹ் இப்படி ஒரு நிகழ்ச்சி ஏற்படுத்தாத காரணத்தை சொல்றா, நாளைக்கு வந்து யாரும் சொல்லக்கூடாது, நாளைக்கு வந்து யாரும் இப்படி நீதான் ரப்புன்னு எங்களுக்கு தெரியாம போச்சு அல்லான்னு. இது எப்ப ஞாபகம் வரும்? மனிதன் அல்லாஹ்வை சந்திக்கும் போது ஞாபகம் வரும். இந்த அல்லாஹ்வை தான் அப்ப பார்த்தோம். அதனாலதான் கபூர்ல வச்சவனையுமே கேட்கப்படக்கூடிய முதல் கேள்வி மன் ரப்புக், ஓ ரப்பு யாரு? கபூர்ல வச்சுட்டு எல்லாரும் போய் சந்திக்க தான் போறோம். குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத், நிச்சயமாக மௌத்தின் டேஸ்டை எல்லாரும் பார்த்துத்தான் ஆகணும். உயிரா பிறந்துட்டோம், பிறந்த எல்லாருமே மனிதர்கள், ஜின்கள், மலக்குமார்கள், எல்லா உயிரினங்களும் ஒரு நாள் மௌத்தினுடைய சுவையை அனுபவித்தே ஆகணும். அந்த மௌத்துக்கு பின்னாடி கபருங்கிற வாழ்க்கையை சந்திச்சுதான் ஆகணும். அதுல மக்கள் எல்லாம் அடக்கிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஏழு எட்டு அடி நகர்ந்து போயிடுவாங்க அடங்குறவங்க எல்லாம். அந்த நடந்து போறவங்களுடைய காலடி ஓசை மையத்துக்கு விளங்கும், அந்த செருப்பு ஓசை மையத்துக்கு விளங்கும். ஒரு ஏழு எட்டு அடி நகர்ந்த பிறகு அங்க கேள்விகளை கேட்க மலக்குமார்கள் வந்துருவாங்க. திருப்பி உயிரை அல்லாஹ் கொடுப்பாங்க, விசாரிக்கப்படுவோம். அது கேட்கப்படக்கூடிய முதல் கேள்வி, உன்னுடைய ரப்பு யாரு? இப்ப என்னுடைய ரப்பு அல்லாஹ் என்று அவர் சொல்ல வேண்டும் என்றால் அவர் வாழ்க்கையில என் ரப்பு அல்லாஹ் ஒவ்வொரு கட்டத்தையும் அவர் சொல்லியிருக்கார். லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிற கலிமாவின் மூலமாக அவருடைய எல்லா நிலைமையிலையும். அதுக்குதான் அல்லாஹ் தாலா தொழுகையில அந்த பயிற்சி நமக்கு தர்றான். தக்பீர் கட்டுனதும் சூரத்துல் ஃபாத்திஹாவுல அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அந்த அல்லாஹ் தான் யாரு? ரப்புல் ஆலமீன், அகிலங்கள் உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். ரப்பு பாகங்களுக்கு அனுப்புறது, மூளையை இயங்க வைக்கிறது, மனிதனுக்கு நோயை கொடுத்து அதுக்கான நிவாரணத்தை கொடுக்கிறது, பிரச்சனையை கொடுத்து அதை தீர்த்து வைக்கிறது, ஒவ்வொரு எட்டும் எடுத்து வச்சு நடக்கிறது, இது எல்லாமே அடமை, இதெல்லாமே செய்யறது அல்லாஹ் தான். எல்லாத்தையும் செய்யக்கூடியவன். இன்னைக்கு ஓதப்பட்ட சூரத்துல் அன்பால்ல அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டினா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கட்டத்துல அந்த எதிரிகளுடைய முகத்தை நோக்கி மண்ணு வீசினாங்க. ஷாஹத்தில் உஜூ, ஷாஹத்தில் உஜூ, பத்ருடைய மைதானத்துல ஒரு குடி மண்ணு தான் அது அந்த எதிரிகளுடைய கண்ணு ஃபுல்லா பட்டு அவங்க எல்லாம் நாசமாகிறதுக்கு காரணமானுச்சு, தோல்வி ஏற்பட்டுச்சு. இதை அல்லாஹ் நபிசாஸ்துக்கு உணர்த்துறான். வமா ரமைத இது ரமைத வலாகின் அல்லாஹ ரமா.